அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு ராசிகளில் பதினோராவது ராசியாக இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்களுக்கு அடுத்து வரும் பதினஞ்சு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகுது, அவங்க என்ன விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் நிறைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே அமையப்பட்டிருக்கு, அந்த அமைப்பால் என்ன மாதிரி பலன்கள், என்ன மாதிரி பிரச்சனைகளெல்லாம் இவங்க இந்த பதினஞ்சு நாட்களில் பார்க்க போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலும் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த பெருமாளை நினைத்து அப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய மனதில் என்ன விஷயங்களை வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயத்தை அவர் கண்டிப்பாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடனுடைய நம்பர் பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. ஸோ நிறைய பேர் அவங்களோட ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தரோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பவன் நம்பூதிரி அப்படின்னு யூடியூப்பில் பார்த்துட்டு தான் சார் கால் பண்ணேன். உங்களுக்கு ஒரு ஃபோன் காலில் என் வாழ்க்கையை மாற்றிட்டீங்க. இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் சார். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படின்னு அவரோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. இது மாதிரி நிறைய பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கு. உங்களுக்கும் அது வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லி உங்களுக்கான தகவலை தெரிஞ்சுக்கலாம். இவர் நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்கும் நிறைய அரசியல்வாதிகளுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க.
கும்பராசியில் அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் புரட்டாத்தி மூன்றாம் பாதம் வரை நட்சத்திரங்கள் இருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன் மற்றும் சுக்கிரன், சுகஸ்தானத்துல சூரியன் குரு, ரணருண ரோகஸ்தானத்துல சந்திரன், அஸ்தமஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் அமைய பெற்றிருக்குங்க. மேலும் கிரக மாற்றங்களானது இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நா நான்கு அன்று செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் எந்த விஷயத்தையும் நிதானமாக அணுகும் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவர்களால் இருந்து வந்த வீண் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். வாகனங்களில் செல்லும் போதும் பணிபுரியும் இடத்திலும் நீங்கள் ஆயுதங்களை கையாளும் பொழுதும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லதுங்க. சுப செலவுகள் அதிகரிக்கும். மனதில் இருந்து வந்த உற்சாகம் பிறக்கும். மேலும் எதிர்மறை எண்ணங்கள் மறைந்து நேர்மறை எண்ணங்கள் உருவாகும். எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே இருந்து வந்த கால தாமதங்கள் அனைத்துமே மாறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு சற்று விழிப்போடு நீங்கள் இருப்பது நல்லதுங்க. மேலும் பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பி வைக்கும்போது கூடுதலாக நீங்கள் கவனத்தை செலுத்துவது ரொம்ப நல்லது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேர தாமதமாகலாம். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு அலைச்சலும் வேலை பளுவும் சந்திக்க நேரிடும். இன்னும் சிலருக்கு இடமாற்றங்கள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. மேலும் மேலிடத்தால் கொடுக்கப்பட்டுள்ள வேலைகளை சரிவர செய்து பாராட்ட நீங்க பெறுவீங்க. இதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமா காணப்படுவீங்க. மேலும் பணி நிமித்தமாக பயணம் செல்ல வேண்டி வரும். குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கும். வீண் வாக்குவாதங்களும் அகலும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வார்கள். மேலும் சகோதரர்களோடு கருத்து வேற்றுமைகள் நீங்கும். உறவினர்கள் நண்பர்கள் அனைவரிடத்திலுமே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போது ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்க உதவி செய்ய வேண்டுங்க. மேலும் செலவுகள் அதிகரிக்கும். வீண் கவலைகள் உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா தேடி புதிய வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. மேலும் செய்கின்ற காரியங்கள் சிறு தடைகள் ஏற்பட்டாலுமே முடிவு உங்களுக்கு சாதகமாகவே இருக்கக்கூடும். பொது நலத்தோடு நீங்கள் இணைந்த சமுதாயம் நலம் சார்ந்த எண்ணங்களை செயல்படுத்த முனைப்பு காட்டுவீங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு அடுத்து வரும் பதினஞ்சு நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கு தீவிர முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனாலுமே உங்களுக்கு சுய கௌரவத்திற்கு பங்கம் எதுவும் வராது. மேலும் சக கலைஞர்களின் உதவியால் உங்களின் திறமைகளை நீங்கள் வளர்த்துக் கொள்வீங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கல்வி பற்றிய கவலையை தவிர்த்து கூடுதல் கவனத்தோடு நீங்கள் பாடங்களை படிப்பது நல்லதுங்க. மேலும் உங்களுக்கு அதிக அளவில் வீண் அலைச்சல்கள் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் மற்றும் வியாபாரத்தை பற்றிய கவலைகள் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் காட்டுவீங்க. மேலும் ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதங்கள் உண்டாகும். முயற்சிகளுக்கு தகுந்தாற் போல லாபங்களும் கிடைக்கும். மேலும் கொடுக்கல் வாங்குதலில் இருந்து வந்த சிரமங்கள் குறைய வாய்ப்பிருக்கு. சிற்சில தடைகளும் ஏற்பட்டாலுமே அதனை அதனுடைய செயல்களும் உங்களுக்கு வெற்றிகளை தான் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க.
வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களை நீங்கள் தீட்டுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தினாலுமே கடன் சுமை அதிகரிக்காமல் பார்த்து கொள்வது நல்லதுங்க. மேலும் உங்களுடைய கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதலான பணிகளை கவனிக்க வேண்டிய நிலை வரும். புரட்டாத்தி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பத வேலை மாறுதல் பற்றிய எண்ணங்கள் உண்டாகும். அதிகார பதவிகளால் இருக்கக்கூடியவங்களுக்கு சாதனைகள் செய்யும் இயலும். பணத்தை பாதுகாப்பது சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருப்பவர்கள் கவனமோடு கையாள வேண்டும். மேலும் உங்களுடைய மேலதிகாரிகளிடம் சுமூகமான உறவை வைத்துக் கொள்வது நல்லது. அதே போல நீங்க என்ன விஷயங்களை பரிகாரமா செய்யணும்? சனிக்கிழமை அன்று எள் சாதம் சனி பகவானுக்கு நெய்வேத்தியம் செய்து காகத்திற்கு வைத்து கஷ்டங்கள் குறையும், உடல் ஆரோக்கியம் உண்டாகுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் மே இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து. அதிர்ஷ்டமான தினங்கள் பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு அப்படின்னு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாட்களில் அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க என்ன விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் நிறைந்திருக்கு என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய மனதில் என்ன விஷயங்களை வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சாணக்கை தனத்தால் சாதனை புரியும் சனி பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தாங்க கும்பராசி. மேலும் உங்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்கள் குதூகலமான பலன்களை அனுபவிக்க போறீங்க அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் வேகத்தையும் விவேகத்தையும் தந்து உங்களுடைய தொழிலை வெற்றி பெற வைப்பார். மேலும் நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த காரியம் நடக்கும். புதன் மூன்றாம் இடத்துல இருப்பதால இந்த பதினஞ்சு நாட்கள்ல வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். போட்டி பந்தயங்கள் சாதகமாக முடியும். புதிய தொழிலில் முதலீடு செய்வீங்க. மேலும் குரு பகவான் இந்த பதினஞ்சு நாட்கள்ல உங்களுடைய ராசியில இரண்டாம் இடத்துல அமரும். பல வகையில பொருளாதார நிலை உங்களுக்கு உயரக்கூடும். அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகரிக்கும். சில்லறை வியாபாரிகள் நல்ல லாபம் பெறுவார்கள். மேலும் மற்றவர்களுக்கு உதவுவதன் மூலமாக செல்வாக்கு அதிகரிக்கும். சனி ஜென்மத்தில் இருப்பதால வாக்கிலும் நாக்கிலும் நீங்க கவனத்தை செலுத்துவது நல்லது. வார்த்தை தவறினால் அவமானம் வந்து சேரும். மேலும் ராகு பகவான் இந்த பதினஞ்சு நாட்களில் உங்களுடைய ராசியில வந்து மூன்றாம் இடத்துல அமர போறாரு. இதனால சகோதரி வகையில நன்மைகள் உண்டாகும். உறவுக்குள் உண்டான சங்கடங்கள் நீங்கும். மேலும் பாக்கியஸ்தானத்துல வந்து இந்த பதினஞ்சு நாட்களில் கேது பகவான் அமர். உங்களுடைய தந்தை உடல்நலத்தில் நீங்க அதிக அளவில் கவனத்தை செலுத்துவது நல்லது. மேலும் உங்களை எதிர்த்தவர்கள் பலம் இழந்து போவாங்க.
தொழிலில் இருந்து வந்த போட்டிகளை நீங்கள் முறியடிப்பீங்க. மேலும் ஏழரை சனியால் சில பாதிப்புகள் உண்டாகி பின்னர் அனைத்துமே சரியாகிவிடும். அதனால் கவலைப்படாதீங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் கும்பராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகுது, அவங்க என்ன விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்களாக இருக்குது என்பதை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.